அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனல்ல முந்தைய ஆண்டுகள் கேட்கப்பட்ட போட்டித் தேர்வு கணக்குகளை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் time and work related sum. இது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எக்ஸாமில் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டிஎன்பிஎஸ்சியால் நடத்தப்பட்ட தேர்வில் கேட்கப்பட்ட முக்கியமான கேள்வி. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி தான் இந்த டபுள் டபுளாக சேர்ந்து வந்தால் ஒரு ஷார்ட்கட் சொல்லி கொடுத்தேன், முந்தைய வீடியோவில் இருக்குது. திரும்ப சொல்கிறேன். Aயும் Bயும் சேர்ந்து ஒரு வேலையை எட்டு நாட்களை செய்து முடிப்பர். அதே வேலையை Bயும் Cயும் பன்னிரெண்டு நாட்களை செய்து முடிப்பர். மூவரும் சேர்ந்து ஆறு நாட்களை செய்து முடிப்பர் எனில் Aவும் Cயும் எவ்வேலை சேர்ந்து அவ்வேலையை செய்தால் எத்தனை நாட்களை முடிப்பர்? இந்த மாதிரி ஜோடி ஜோடியாக வந்துச்சுன்னா ஒவ்வொரு ஜோடிக்கும் ஒரு பேர் கொடுக்கணும். Aவும் Bயும்னா அதுக்கு எக்ஸ்னு பேர் கொடுங்க. Bயும் Cனா அதுக்கு பேர் என்ன கொடுக்குறீங்க? ஒய். அப்போ உங்களுக்கே தெரியும் Aயும் Cயும் சேர்ந்து அதுக்கு பேர் என்ன கொடுப்பீங்க? இசட். இங்கே பாருங்க, ஏ ரெண்டு தடவை வந்திருக்கு, பி ரெண்டு தடவை வந்திருக்கு, சி ரெண்டு தடவை வந்திருக்கு. அப்போ இதுக்கான ஷார்ட்கட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் முந்தைய வீடியோக்களில். இதுக்கான ஷார்ட்கட் என்ன? One by two one by X plus one by Y plus one by Z. இப்போ இதில் இந்த கணக்கில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. என்ன? இடையில மூவரும் சேர்ந்து, மூவருனா யார் யார்? ஏ பி சி மூவரும் சேர்ந்து எத்தனை நாட்கள் செய்து முடிப்பார்? ஒன்று பை ஆறு. ஏன்னா நாட்கள் வேலை எதிர்த்தகவு பொருத்த முடியுது. அவங்க நாட்களை சொன்னால் அதை நம்ம எப்படி எழுதணும்? தலைகீழ எழுதணும். ஒன்று பை ஆறு. இந்த கணக்கு வச்சுக்கோங்க. இதுவும் மூவரும் சேர்ந்து பார்க்குற வேலை தான், இதுவும் மூவரும் சேர்ந்து பார்க்குற வேலை தான். அப்போ இதுக்கு இதை ஈக்குவல் படுத்துவோமா? அப்போ ஒன்று பை ஆறு equal to one by two. First உள்ளது எக்ஸ் வைப்போமா? ஃபர்ஸ்ட் ஜோடி என்னன்னு பேர் வச்சோம்? எக்ஸ். என்ன ஜோடி? ஒன்று பை எட்டு. அடுத்த ஜோடிக்கு என்ன பேர் கொடுத்தோம்? ஒய். பியும் சியும் என்ன? ஒன்று பை பன்னெண்டு. Aயும் Cயும் சேர்ந்த வேலையை செய்தால் இதான் கொஸ்டின். அப்போ இதுக்கு என்ன வச்சுக்கணும்? ஒன்று பை இசட். ஒன்று பை இசட். இந்த வகுத்தல்ல இருக்கிற நீங்கிட்டு வந்தால் என்ன ஆயிரும்? பெருக்கல் ஆயிரும். அப்போ ரெண்டு பை ஆறு ஈக்குவல் டு இதை அப்படியே எடுத்துருங்க, ஒன்று பை எட்டு, ஒன்று பை பன்னெண்டு, ஒன்று பை இசட். ஓ ரெண்டு ரெண்டு, மூவி ரெண்டு ஆறு. அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்குது? ஒன்று பை மூணு ஈக்குவல் டு ஒன்று பை எட்டு, ஒன்று பை பன்னெண்டு, ஒன்று பை இசட். நம்மளுக்கு யாரோட ஆன்சர் தேவை? ஒன்று பை இசட் தான் தேவை. இந்த ரெண்டு பையன் இங்கே இருக்கணும்னு அவசியம் இல்லை. அப்போ இந்த ரெண்டு பையனும் இங்கே வரான். அப்போ ப்ளஸ் இங்கிட்ட வந்தால் என்ன ஆயிரும்? மைனஸ் ஆயிரும். மைனஸ் சப்போஸ் இங்கே இருந்துச்சுன்னா அது இங்கே வரப்போ என்ன ஆயிரும்? ப்ளஸ் ஆயிரும். அப்போ ஒன்று பை இசட் ஈக்குவல் டு ஒன்று பை இசட் இங்கே தான் இருக்குது. இந்த ரெண்டு பேர் தான் இங்கே வரப்போகிறான். ஒன்று பை மூணு. இந்த ப்ளஸ் ஒன்று பை எட்டு இங்கே வந்தால் என்ன ஆயிரும்? மைனஸ் ஒன்று பை எட்டு. இந்த ப்ளஸ் ஒன்று பை பன்னெண்டு இங்கே வந்தால் என்ன ஆயிரும்? மைனஸ் ஒன்று பை பன்னெண்டு. இப்போ அடிமானத்தை நம்ம என்ன செய்யணும்? சமப்படுத்தணும். அப்போ அடிமானத்தை சமப்படுத்தணும்னா அடிமானம் வெவ்வேறு அடிமானமாக இருக்கா, அதை சமப்படுத்துவோமா? அப்போ இதுக்கு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? மீசிமா கண்டுபிடிக்கணும். மூணு எட்டு பன்னெண்டு. நாலாயிரம் பல் அடிப்போமா? ஏன்னா இந்த காரணம் இருக்குது. மூணு ஒரு நாங்க நான்கு ரெண்டு நான்கு எட்டு முன்னாங்கு பன்னெண்டு. ஒன்று ரெண்டு ஓர் மூணு மூணு. திரும்ப எந்த வாய்ப்பாடு அடிப்போம்? ரெண்டாயிரப்பாடு. இந்த டானாவத்தில் கடைசி பகுதி ஒன்று ஒன்றா வரப்போ நம்ம நிப்பாட்டிடணும். ஏன்னா அதோட மீசிமா என்ன ஆயிடுச்சு? முடிஞ்சிருச்சு. பாருங்க, மூவி ரெண்டு ஆறு, ஆறு நாலு இருபத்தி நாலு. அப்போ இந்த அடிப்பகுதியை நம்ம எதுக்கு சமப்படுத்தணும்? இருபத்தி நாலுக்கு சமப்படுத்தணும். எத்தனை மூணு இருபத்தி நாலு? ஐ மூணு பதினஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு, ஏழு மூணு இருபத்தொன்று, எட்டு மூணு இருபத்தி நாலு. அதே எட்டால மேலே பெருக்குங்க, ஓர் எட்டு எட்டு. எத்தனை மூ எட்டு இருபத்தி நாலு, மூவெட்டு இருபத்தி நாலு. அதே மூணால மேலே மேலே பெருங்க, ஓர் மூணு மூணு. எத்தனை பன்னெண்டு இருபத்தி நாலு, ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு. அதே ரெண்டால மேலே பெருங்க, ஓ ரெண்டு ரெண்டு. இங்கே பாருங்க, மைனஸ்ல ரெண்டு பேர் இருக்கானா? இங்கே மைனஸ் மூணு மைனஸ் ரெண்டு. அப்போ மைனஸ்ல எத்தனை பேர் இருக்கான்? அஞ்சு பேர் இருக்கான். பை இருபத்தி நாலு.
எட்டில் அஞ்சு போச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? மூணு பை இருபத்தி நாலு. இது யாரோட ஆன்சர்? இசட்டோட ஆன்சர். ஒன் பை இசட்டோட ஆன்சர். ஒன் பை இசட்டுங்கிறது எந்த ஜோடி? ஏவும் சியும் சேர்ந்த ஜோடிக்கு தான் ஒன் பை இசட். இதை அடிப்போமா? ஓர் மூணு மூணு, எட்டு மூணு இருபத்தி நாலு. அப்போ ஒன்று பை இசட் ஈக்குவல் டு ஒன்று பை எட்டுனா இந்த வேலையை தலைகீழ போட்டோம்னா அது என்னவாயிரும்? நாட்கள் ஆயிரும். அப்போ நாட்கள் எத்தனை? எட்டு. இது அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் எதை குறிக்குது? ஆப்ஷன் சியை குறிக்குது. நம்ம Adada Kanitham சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக் தான் யூடியூப் அல்காரிதத்தில் அனைவருக்கும் எடுத்து செல்லும். நன்றி.